ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணும்னாக்கா நீங்கள் என்னுடைய சேனலில் பார்த்தீங்கனாலே அன்னன்னைக்கு உள்ள பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். எதை கண்டும் நீங்கள் பயப்பட, எந்த பிரச்சனையை கண்டும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. தவறான முடிவுக்கு போக வேண்டிய தேவையில்லை. அம்மாவா சகோதரியாக நான் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். அதை பார்த்து பண்ணுங்கள். மேற்கொண்டு அதுலேயும் சரியாகலைன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு அனுப்புங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது கொடுக்குறேன், அதை வாங்கி வச்சுக்கோங்க. கம்பல்சரி எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். இப்போ வந்து நான் பணம் வந்து அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த், அதாவது நமக்கு வந்து பணம் நிறைய பெருகணும், நம்ம உழைக்கிறதுக்கு ஏற்ற பணம் நம்மக்கிட்ட வரணும், தங்கணும். இதுக்கான டிப்ஸை தான் நான் இதில் சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியான டிப்ஸு. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊர் காயின்ஸு 8 காயினோ, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, 8 காயினோ ஒரு 7 காயினோ 6 காயினோ ஏதோ ஒன்று கையில் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த காயினை கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து பணம் வந்து என்னை விட்டு போகக்கூடாது, பணம் என்கிட்ட நல்லா தங்கணும் அப்படின்னு சொல்லி, இது வந்து நிறையா பெருகணும், நிறையா வந்து என்கிட்ட தங்கணும், என்னை விட்டு பணம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த காயினை 2 கையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு உங்கள் இன்டென்ஷனை சொல்லுங்கள். இதை நீங்கள் பண்ண வேண்டிய என்ன முக்கியமான நாள் வந்து தேர்ஸ்டே, அதாவது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அதாவது இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நீங்கள் இதை பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா தேர்ஸ்டே வந்து எப்போவுமே நம்மளுடைய பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அது. அதுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு அந்த தேர்ஸ்டேக்கு, வியாழக்கிழமைக்கு. அதனால் இன்னைக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள். இன்னைக்கு தான் நான் இதை ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ தேர்ஸ்டே இதை பண்ணுங்க. இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரீகம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஃபஸ்ட்டு இடது கையில் வந்து கொஞ்சம் பட்டை பவுடர், அதாவது பட்டை காமிச்சிருக்கேன், மசாலா பட்டை இருக்கு இல்லையா, அதோட பவுடரை போட்டுக்கோங்க. அது மேலே தேன் கொஞ்சம் ஊற்றிட்டு கையை நல்லா வந்து ரப் பண்ணுங்க. எனக்கு வந்து பணம் நிறையா வரணும், பணம் என்கிட்ட தங்கணும், நான் வந்து ஒரு மணி மேக்னெட், எனக்கு பணம் நல்லா வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கை வந்து நல்லா ரப் பண்ணிக்கோங்க. எனக்கு தேவையான பணம் முழுக்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரப் பண்ணிவிட்டு இந்த காயின்ஸை வந்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அது மேலே வந்து உங்கள் கையை வைங்க. கொஞ்ச நேரம் வச்சுட்டு நீங்கள் வந்து I am money magnet, எனக்கு பணம் நிறையா வந்து கொண்டே இருக்கணும், எனக்கு நிறையா பணம் வந்து கொண்டே இருக்கணும், எனக்கு தேவையானதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி அந்த பிளேட்டு மேலே கையை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த காயின்ஸையும் எடுத்து கையில் நல்லா ரப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு காயின்ஸை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த காயின்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, யாராவது ரொம்ப ஏழைப்பட்டவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அதை கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க கொடுக்க வந்து உங்களுக்கு பண வரவு வந்து அதிகமாகும். இதை வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா போதும். உங்களால் முடிஞ்சதுன்னா மாதம் ஒரு தடவை செய்யுங்க, ஏதாவது ஒரு வியாழக்கிழமை. அந்த காயின்ஸை உங்ககிட்ட வச்சுக்கக்கூடாது. அதை வந்து நீடு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுத்துடணும். நீங்கள் செலவழிக்க வேண்டாம் அந்த காயினை. இந்த தண்ணியை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் கொட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது செஞ்சு பாருங்கள், 100% வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இன்னும் உங்களுக்கு வந்து மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். அதோட வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் என்னோடய பேஜ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஃபாலோயராக இருந்தீங்கன்னாக்கா நிறைய டிப்ஸ் போட்டுட்ருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில் இருந்தாலுமே என்னோடய டிப்ஸை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். 100% வந்து அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டிய தேவையில்லை. தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருட்கள் வேணும்னா சக்தியூட்டப்பட்ட ஆன்மீகம் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத அனுப்புங்க. HERBAL PRODUCTS எது வேணும்னாலும் தலைமுடிக்கோ மங்குக்கோ இல்லை வந்து உடம்புக்கு நல்லா இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், டயபெட்டிக் கஷாயம் பவுடர் எல்லாத்துக்குமே எங்கிட்ட இருக்க பொருட்களுக்கு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.